அன்பார்ந்த kadambamchannel நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்று நாம் மகாளய அமாவாசை பற்றி தெரிந்து கொள்வோம். மகாளய அமாவாசைக்கு முன்பாக கடந்த 15 தினங்களாக மகாளய பட்சம் என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள் தினத்தில் நாம் முன்னோர்களையும் எல்லோரையும் வழிபட்டு இப்பொழுது மகாளய அமாவாசை என்ற ஒரு சிறப்பான நாளை எட்டியுள்ளோம். மகாளய அமாவாசை என்று சொன்னால் இது மற்ற அமாவாசையை காட்டிலும் சிறந்ததான ஒன்றாகும், சிறப்பான ஒரு நாளாகும். முன்னோர்களுக்கு இது ஒரு முக்கியமான நாளாகும். இந்த நாள் மகாளய அமாவாசை என்று ஏன் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், மகாலயம், மகா என்றால் பெரிய என்ற அர்த்தம், லயம் என்றால் சேருதல், கூடுதல், ஒன்று சேருதல், எல்லோரும் ஒன்றாக இருத்தல் என்று பல வகையில் அர்த்தங்கள் ஆகும். அந்த வகையில் யமதர்மராஜன் யமலோகத்திலிருந்து இந்த மகாளய அமாவாசை அன்று பித்திருக்கள் எல்லோரையும் தங்கள் பூமிக்கு சென்று உங்களுடைய சொந்தங்கள் எல்லாரையும் பார்த்து விட்டு வரலாம் என்று அனுப்புகிறார். அந்த வகையில் அவர்கள் எல்லோரும் இந்த பூமிக்கு வருகின்ற காலத்தில் இந்த மகாளய அமாவாசை தினத்தில் எல்லா முன்னோர்களும் பூமிக்கு வந்து அவரவர் உறவினர் வீட்டு முன்பாக வந்து நிற்கின்றனர் என்று பொருளாகும். இந்த வகையில் நாம் அந்த மகாளய அமாவாசை அன்று அவர்களுக்கு தர்ப்பணம், திதி, சிரார்த்தம் என்று சொல்லக்கூடிய திவசம் இவற்றை எல்லாம் செய்து அவர்களை பரிபூர்ணமாக மகிழ்வித்து அவர்களுடைய பூரணமான ஆசைகளை பெற வேண்டும். இந்த நாளில் எந்த அமாவாசையிலும் திதி, தர்ப்பணம் இவைகள் கொடுக்காதவர்களும், கொடுக்க முடியாதவர்களும், திதி செய்ய முடியாதவர்களும், சிரார்த்தம் செய்ய முடியாமல் இருப்பவர்களும் எல்லோருமே இந்த மகாளய அமாவாசை அன்ற தினமான அன்று எல்லோருக்கும் திதி, தர்ப்பணம் இவைகளை கொடுக்கலாம். இந்த நாளில் கொடுத்தாலே வருடத்தில் ஒரு நாள் இந்த நாளில் திதி, தர்ப்பணம், சிரார்த்தம் இவைகளை கொடுத்தாலே முன்னோர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு பல வகையில் ஆசீர்வதித்து நம்மளுடைய எண்ணங்களையும் நம்மளுடைய சங்கல்பத்தையும் நாம் நினைக்கும் எண்ணங்களையும் பரிபூர்ணமாக பூர்த்தி அளித்து ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லிக் கொள்கிறோம். அமாவாசையை எல்லோரும் முடிந்த அளவில் கடைபிடித்து திதி, தர்ப்பணம், திவசம் இவைகளை எல்லாம் கொடுத்து தான தர்மங்களை அந்த நாளில் செய்வித்து பெரியவர்களை மகிழ்வித்து பெரியவர்களின் பூரணமான ஆசிர்வாதத்துக்கு உட்படுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.